வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் Vinuvin Kadhaigalukku அனைவரையும் வரவேற்கிறேன். இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நண்பர்களே, நம்ம தொடர்கதை அன்பிர்க்கினியாள் அதோட பகுதி 6 கதைக்குள் செல்வோமா நண்பர்களே? பார்த்திபனும் மதுமிதாவும் வீட்டிற்கு நடந்து சென்று கொண்டிருந்தனர். மிதமான குளிர் இருந்தது. பார்த்தி மதுவிடம் எதுவும் கேட்கவில்லை. அதுவே மதுவிற்கு சங்கடத்தை கொடுத்தது. ஆகையால் அவளே அண்ணா என்று ஆரம்பித்தாள். பார்த்தியும் அமைதியாக என்ன மது என்றான். ஹாரி யாருன்னு நீங்க கேட்கவே இல்லையே. என்கிட்ட சொல்லணும்னா இருந்தா நீ ஏன் சொல்வேன்னு தான் வெயிட் பண்றேன் மது. ஆனாலும் நீங்க ரொம்ப அழுத்தம்னா. சரி சொல்லு, யார் அவர்? நீ கிட்டத்தட்ட 2 மணி நேரம் பேசுகிற அளவுக்கு எத்தனை நாள் பழக்கம்? அண்ணா கோட்டை எடுத்து மாட்டிட்டாரே, லா பாயிண்டா பேசுவாரே, ஆரம்பத்திலேயே கண்ணை கட்டுதே என்று மது மனதில் புலம்பிக் கொண்டிருக்கும் போதே, நீ ஒழுங்கா மனசுல கவுண்டர் கொடுக்காம வெளியில வாயை திறந்து பதில் சொல்லு மது. அது 2 மணி நேரம்லாம் ஆகலைண்ணா, நம்ம ஊர் கல்ச்சர் பற்றி பேசி தெரிஞ்சிட்டு இருந்தார். எனக்கு ஒரு 10 நிமிஷம் டைம் வாங்கி கொடுங்க மது கிட்ட பேசுறதுக்குன்னு உங்ககிட்ட கேட்டதுக்கு முடியாதுன்னு மறுத்தீங்க. அவர் 2 மணி நேரமாக இந்த ஊர்க்காரன் ஒருத்தன்ட்ட பேசி சிரிச்சிட்டு இருக்கான்னு அந்த பிரபஞ்சன் என்னை வழியிலேயே பார்த்து கேட்டுட்டு போனான். பத்த வச்சுட்டே பரட்ட என்று நினைத்த மது, அவன் கேட்டானா நீங்க சும்மாவா விட்டீங்க என்று கோபமாக கேட்டாள். நான் அவனுக்கு பதில் சொல்லிட்டேன், நீ இப்ப எனக்கு பதில் சொல்லு. சும்மா ட்ரெயின்ல பக்கத்துல உட்கார்ந்தார்னா அப்படியே பேச ஆரம்பிச்சவன் நம்ம ஊர் பழக்க வழக்கம் பத்தி கேட்டுட்டே பின்னாடி வந்துட்டான். எப்படி மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேச முடியாதுன்னு சொல்றது? சரி, அவன்கிட்ட உன்னோட ஃபோன் நம்பர், அட்ரஸ், உன் ஆஃபீஸ் அட்ரஸ் எதுவும் கொடுத்தியா? இல்லைண்ணா, அவன் அதெல்லாம் எதுவும் கேட்கவே இல்லை. ஓ பரவாயில்லையே, உள்நோக்கம் எதுவும் இல்லாமல் தான் பேசியிருப்பார் போல. இருந்தாலும் மறுபடியும் எங்கேயாவது பார்த்தா நீ பார்க்காத மாதிரி வந்துரு மது, தேவையில்லாமல் எந்த பிரச்சனையிலையும் போய் வாண்டடாக சிக்கிக்காத. சரிண்ணா. ஐயோ அண்ணா, இவ்வளோ அப்பாவியாக இருக்கீங்களே, இவன் நம்ம ஊர் பசங்க மாதிரி ஃபோன் நம்பர் அட்ரஸ் கேட்கலண்ணா, டேட்டிங் வரியான்னு கேட்டுட்டான்னா கேட்டுட்டான் என்று மது மனதிற்குள் அங்கலாய்த்து கொண்டிருந்தான். என்ன மது அமைதியாக வர? ஒன்றும் இல்லைண்ணா, அம்மா ஈவினிங் பேசும்போது உங்களை கேட்டாங்க, நான் கால் பண்ணி பேசிக்கிறேன் மது. அதற்குள் மதுவின் அப்பார்ட்மெண்ட் வந்து விட்டதால், சரிண்ணா நீங்கள் கிளம்புங்க, நான் போய்க்கிறேன் என்றான். ஓகே மது, பாய் என்று கிளம்பிய பார்த்திக்கு மதுவை முதன் முதலில் சந்தித்த நாள் மனதில் ஓடியது.
2 மாதங்களுக்கு முன் ஒரு ஞாயிற்றுக்கிழமை டெண்டினாங் சிவா விஷ்ணு கோயிலுக்கு சென்றிருந்தான். மதியம் கிளம்பும்போது வெயில் இருந்தது. அதனால் ஜாக்கெட் போடாமல் கிளம்பிவிட்டான். சாமியை மட்டும் கும்பிட்டு விட்டு சீக்கிரம் திரும்பியிருந்தால் பரவாயில்லை. எப்போதும் அவன் ரெஸ்டாரண்ட் சாப்பாடையே சாப்பிடுவதால் இங்கு கோயிலுக்கு வரும்போது மட்டும் இங்கு இருக்கும் ரெஸ்டாரண்டில் சாப்பிடுவான். அன்றும் சாப்பிட்டு விட்டு திரும்ப 5 ஆகிவிட்டது. திரும்பும்போது மதியம் இருந்த வெயில் இல்லை, குளிர்காற்று வீச ஆரம்பித்து விட்டது. கோவிலில் இருந்து பஸ் ஏறி டெண்டினாங் ட்ரெயின் ஸ்டேஷன் வந்து ட்ரெயின் ஏறி கிளேட்டன் ஸ்டேஷன் வர வேண்டும். ரெஸ்டாரண்டில் இருந்து வெளியில் வரும்போதே குளிர் தாங்க முடியவில்லை. எப்படியோ சமாளித்து விடலாம் என்று கிளம்பிவிட்டான். ஆனால் நடந்து பஸ் ஸ்டாண்ட் வருவதற்குள்ளாகவே மிகவும் சிரமப்பட்டு விட்டான். இதில் பஸ் ஸ்டாண்டில் 2 பெண்கள் நின்றிருந்தார்கள். இந்திய பெண்கள். இருவருக்குள்ளும் ஏதோ வாதம் நடந்து கொண்டிருந்தது. பிறகு அந்த பெண்களில் ஒருத்தி பார்த்தியின் அருகில் வந்து ஆங்கிலத்தில், ஹாய் ப்ரோ, உங்களுக்கு ரொம்ப குளிருது தானே? நான் காலையில் இந்த மார்க்கெட்டில் ஷாப்பிங் பண்ணிட்டு வந்ததால் என்கிட்ட புது ஜாக்கெட் இருக்கு, இதை நீங்கள் போட்டுக்கோங்க என்று சொன்னாள். அந்த பெண்ணின் முகத்தை பார்த்த பார்த்தி ஜாக்கெட் வாங்கி அணிந்து கொண்டான். யூனிசெக்ஸ் ஜாக்கெட் தான், அளவு சிறியதாக இருந்தாலும் போட முடிந்தது. போட்டு முடித்தவன் தமிழில், ரொம்ப நன்றி, உன் பெயர் என்ன என்று கேட்டான். ப்ரோ, நீங்க தமிழா? நான் மதுமிதா, இது என் ஃப்ரெண்ட் ஜனனி என்று ஜனனியும் அருகில் கூப்பிட்டு அறிமுகப்படுத்தினான். அது என்ன ப்ரோ, ஒழுங்கா அண்ணான்னு கூப்பிடு. தெரியாத ஊர்ல வந்து முன்ன பின்ன தெரியாத பையன்கிட்ட உதவியே செய்ய போனாலும் இப்படிதான் வந்து அனாவசியமா பேசுறதா? கொஞ்சம் கூட முன் யோசனையே கிடையாதா? உன் ஃப்ரெண்ட் உன்னை போகக்கூடாது, அமைதியா இருன்னு சொன்னால அமைதியா இருந்தா என்ன? அதற்குள் ஜனனியும், சாரிண்ணா, உங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லல என்றாள். இல்லம்மா பரவாயில்ல, உன்ன மாதிரி தான் பொண்ணுங்க பொறுப்பா இருக்கணும் என்றான். அவனை ஆச்சரியமாக பார்த்த மது, அண்ணா அப்படியே மீனாட்சி 2.0 பார்த்த மாதிரி இருக்கு என்றாள். அந்த மீனாட்சி 1.0 யாரு? வேற யாரு, என்ன பெத்த தாய் மீனாட்சி தான். அது சரி, எந்த ஊர் நீ? தஞ்சாவூர்னா. ஏய், நானும் தஞ்சாவூர் தான். அண்ணா, நான் பாபநாசம், ஆனால் அம்மா தான் தஞ்சாவூர் ஹை ஸ்கூலில் வேலை பார்த்தாங்க. எங்கள் அம்மாவும் அதே ஸ்கூலில் தான் வேலை பார்க்குறாங்க என்று பேசிக்கொண்டவர்கள் அம்மாக்களை அழைத்து பேசி அவர்களும் தோழிகளாதனால் இவர்களும் நெருங்கிவிட்டார்கள். அதிலும் மீனாட்சி மதுவை பற்றி சொல்லி அவளை பார்த்து கொள்ள கூறியதால் அன்றிலிருந்து மதுவை பார்த்து கொள்ளும் கடினமான பணியும் பார்த்திபனிடம் சேர்ந்துவிட்டது.
பார்த்திபன் தஞ்சாவூரை சேர்ந்தவன். தந்தை ராஜேந்திரன், தாய் சாவித்ரி. ஒரு அக்கா மற்றும் ஒரு தங்கை என்று இரு பெண்களுடன் பிறந்தவன். பார்த்திபன் அப்பா ராஜேந்திரன் அவனுக்கு 12 வயதாகும் போது ஒரு சாலை விபத்தில் இறந்துவிட்டார். தாய் சாவித்ரி கவர்மெண்ட் ஸ்கூலில் ஆசிரியராக இருந்ததால் பிள்ளைகளை தனி ஆளாகவே நல்லபடியாக வளர்த்து விட்டார். ராஜேந்திரன் ஒரு உணவகம் நடத்தி வந்தார். அவர் இறந்த பிறகு சாவித்ரி அதை விற்றுவிட்டார். ராஜேந்திரன் விபத்தில் இறந்ததால் அதற்கு ஒரு இழப்பீட்டுத் தொகை வந்தது. அந்த தொகையையும் ஹோட்டல் விற்ற பணத்தையும் பெண்கள் பெயரில் டெபாசிட் செய்து வைத்திருந்தனர். பார்த்திபன் சிறு வயதில் தந்தையுடன் உணவகம் சென்று அவர் சமைத்ததை பார்த்து அவனுக்கும் சமையலில் ஈடுபாடு வந்துவிட்டது. அதனால் பள்ளி படிப்பு முடிந்ததும் catering and hotel management course எடுத்து படித்தான். அவனுக்கு தஞ்சாவூரில் ஒரு பெரிய உணவகம் நடத்த வேண்டும் என்ற ஆசை அவன் தந்தையைப் போல. தாய் தந்தை சேமிப்பை இரு சகோதரிகளுக்கே வைத்து விட்டான். அக்கா வானதியை திருமணம் செய்து கொடுத்து விட்டான். அவளுக்கு ஆண் ஒன்றும் பெண் ஒன்றுமாக இரு குழந்தைகள் உண்டு. அவளின் கணவன் கெமிக்கல் இன்ஜினியரிங் படித்தவன். இப்பொழுது சவுதியில் வேலையில் இருக்கிறான். அவன் அக்கா மாமனார் மாமியாரோடு கும்பகோணத்தில் இருக்கிறாள். தங்கை பூங்குழலி MSc MPhil முடித்துவிட்டு கல்லூரியில் பேராசிரியராக வேலை பார்த்து கொண்டிருக்கிறாள். 25 வயதாகிறது. கடந்த ஒரு வருடமாக வரன் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஒன்றும் சரியாக அமையவில்லை. பார்த்திபன் பெரிய உணவகம் நடத்த பணம் சேர்க்கவே ஃபாரினில் வேலை பார்த்து வருகிறான். சிறு வயதிலிருந்தே பொறுப்பானவன். தந்தையும் இல்லாமல் 3 பெண்களோடு இருந்ததால் அவனுக்கு விவேகம் அதிகம். இப்பொழுது கூடுதலாக மதுவின் பொறுப்பும் சேர்ந்துவிட்டது. மெல்பர்ன் டூரக் வசதியானவர்கள் வசிக்கும் அந்த ஏரியாவில் உள்ள ஒரு பங்களாவின் உள்ளேயே அமைந்துள்ள பாரில் ஜான் விஸ்கி அருந்தி கொண்டே ஹாரியை வித்தியாசமாக பார்த்து கொண்டிருந்தான். ஆம், பின்னே இரவு 10 மணிக்கு தயிர் சாப்பிடுவனை அப்படித்தானே பார்ப்பான். இன்று ஹாரி வருத்தமாக இருந்ததால் அவனுக்கு கம்பெனி கொடுப்போம் என்றுதான் ஜான் அவன் வீட்டிற்கு போகாமல் ஹாரியின் வீட்டிலேயே தங்கினான். அவன் என்னடாவென்றால் வந்ததிலிருந்து எதுவும் பேசாமல் கனவுலகில் சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். இப்படியே விட்டால் சரியாக இருக்காது என்று, என்னாச்சு ஹாரி உனக்கு என்று கேட்டான். ஏன் இந்த நேரத்தில் தயிர் சாப்பிட்ற? அது ஸ்பைசி ஃபுட் சாப்பிட்டு விட்டேன், அதான் வயிறு கொஞ்சம் எரியிற மாதிரி இருக்கு. ஓ, நீ தான் நல்லா காரம் சாப்பிடுவியே. நானும் அப்படித்தான் நினச்சி தான் சாப்பிட்டேன். ஆனால் அது பேரே கார சட்னியாம். பார்க்க அழகாக இருந்தது, ஆனால் செம்ம காரம். South Indian dish. Indian ஃபுட்டா? எதுக்கு இன்னைக்கு அதை சாப்பிட்ட? முதல்ல கிளேட்டனுக்கு எதுக்கு போனேன்?
ஒரு பெண்ணுக்கிட்ட டேட்டிங் கேட்க போனேன், அவ சாப்பிட்டதால் நானும் சாப்பிட்டேன். வாட், டேட்டிங்கா? இந்தியன் கேர்ளா? Very interesting. Thank God, இத்தனை வருஷம் கழிச்சு உனக்கு ஒரு பொண்ணை பிடிச்சிருக்கே. நான் கூட காலம் பூரா உனக்கு நான் தான் கம்பெனி கொடுக்கணுமோன்னு நினச்சி பயந்துட்டு இருந்தேன். ஏற்கனவே பாதி நாள் உன் கூட தான் இருக்கேன்னு அமேலியா சொல்லிக்கிட்டு இருக்கா. என்னைக்கு பிரேக்கப் பண்ண போறாளோ? அப்போ நீ முதல்ல அவளை பிரேக்கப் பண்ணிடு. இப்படி சொல்லி ஹாரியை ஜான் முறைத்தான். அமெலியா ஜானின் கேர்ள் ஃப்ரெண்ட். அவளை ஹாரிக்கு சுத்தமாக பிடிக்காது. ஏனென்றால் ஜானோட ரிலேஷன்ஷிப்பில் இருந்து கொண்டே ஹாரியிடம் டேட்டிங் கேட்டாள். அதை ஜானிடம் கூறினால் அவன் எனக்கு தெரியும், என்னிடம் கேட்டுவிட்டு தான் உன்னிடம் கேட்டாள் என்றான். இருந்தாலும் ஹாரியால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவளை பற்றி பேசினாலே கடுப்பாகி விடுவான். டேய், இப்போ உன்னோட டேட்டிங் பற்றி சொல்லு, எனக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்க என்று ஜான் கேட்டான். அதற்கு ஹாரி, அவ டேட்டிங் வர முடியாதுன்னு சொல்லிட்டா என்றான். வாட், உன்னை ஒரு பொண்ணு மறுத்துட்டாளா? அவளுக்கு என்ன பைத்தியமா? ஏன் மறுத்தா? என்ன ஜே, உன் ஃப்ரெண்ட் உனக்கு பெருசுனா எல்லாருக்கும் அப்படியா? அவளுக்கு என்ன பிடிக்காம இருந்திருக்கலாம். டேய், நீ வேற ரீசன் சொல்லு, கண்ணு இருக்கிற எந்த பொண்ணுக்கும் உன்னை பிடிக்காம போகாது. அப்படிங்கிறியா என்று கேட்டவனை ஜான் யோசனையோடு பார்த்தான். பிறகு ஹாரியை பார்த்து, இன்னைக்கு நீ என்னை விட்டு போன பிறகு நடந்ததை முழுசா சொல்லு என்றான். ஹாரியும் மதுவை சந்தித்தது முதல் நடந்தவற்றை கூறினான். அதை கேட்டவுடன் ஜான் உரண்டு பிரிண்டு சிரிக்க ஆரம்பித்து விட்டான். நண்பர்களே, இந்த பகுதி இத்தோடு நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். இந்த கதை உங்கள் அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.